வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னா, ஹர்திக் பாண்டியாவை ஏற்கனவே கேப்டன் மற்றும் துணை கேப்டன் பொறுப்பிலிருந்து தூக்கிய நிலையில் புதிய கட்டுப்பாடை விதித்த கௌதம் கம்பீர் அணியில் தொடர்ந்து இடம்பெற வேண்டுமென்றால் பத்து ஓவரும் பவுலிங் செய்ய வேண்டும் என்று புதிய கட்டுப்பாட்டை விதித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இலங்கைக்கு எதிரான டி டுவெண்ட்டி மற்றும் ஒருநாள் கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் டி டுவெண்ட்டி அணியில் மட்டுமே தேர்வு செய்யப்பட்டுள்ள ஹர்திக் பாண்டியா ஒருநாள் தொடரின் பொழுது ஓய்வு கோரியுள்ளார். இதனால் ஒருநாள் அணியில் ஹர்திக் பாண்டியாவிற்கு பதிலாக சிவம் துபே சேர்க்கப்பட்டுள்ளார். இலங்கை தொடர் மூலமாக இந்திய அணியின் புதிய பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் பொறுப்பேற்க உள்ளார். சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்பாக இந்திய அணி இரண்டு ஒருநாள் தொடர்களில் மட்டுமே விளையாட உள்ளதால் கௌதம் கம்பீர் தீவிரமாக இருக்கின்றார். ஏற்கனவே இந்திய டி டுவெண்ட்டி அணியின் கேப்டன்ஷிப் பொறுப்பிலிருந்து ஹர்திக் பாண்டியா நீக்கப்பட்டார். இதற்கு ஹர்திக் பாண்டியாவின் பிட்னஸ் காரணமாக சொல்லப்பட்ட நிலையில் துணை கேப்டன் பதவியிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே சொந்த வாழ்க்கையில் சிக்கலை சந்தித்து வரும் ஹர்திக் பாண்டியா இந்திய அணியின் நிர்வாகத்தால் சோகமடைந்துள்ளார். இந்த நிலையில் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்பு ஹர்திக் பாண்டியாவிற்கு மற்றொரு கெடுவை கௌதம் கம்பீர் விதித்துள்ளார். நவம்பர் மாதத்தில் இந்திய அணியானது பார்டர் கவாஸ்கர் டிராபியில் விளையாடுவதற்காக ஆஸ்திரேலியா செல்ல உள்ளது. இந்த நேரத்தில் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடாத வீரர்கள் உள்நாட்டு கிரிக்கெட் தொடரான விஜய் ஹசாரே தொடரில் கட்டாயமாக பங்கேற்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த தொடரின் ஃபார்மை வைத்துதான் இந்திய அணியின் வீரர்கள் தேர்வு இருக்கும் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் ஹர்திக் பாண்டியாவுடன் செல்போனில் உரையாடிய கௌதம் கம்பீர் விஜய் ஹசாரே தொடரில் பரோடா அணிக்காக விளையாடும் பொழுதும் பத்து ஓவர்களை வீசி ஃபிட்னஸை நிரூபிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் ஹர்திக் பாண்டியாவிற்கு ஓய்வு கேட்டதற்கான காரணம் அவருடைய ஃபிட்னஸே என்று கூறப்படுகின்றது. இதனால் ஹர்திக் பாண்டியாவிற்கு விரைவில் என்சிஏவில் ஃபிட்னஸ் சோதனை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஹர்திக் பாண்டியாவும் என்சிஏ வந்து ஃபிட்னஸை நிரூபிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே உலகக்கோப்பை தொடரின் பொழுது காயமடைந்த ஹர்திக் பாண்டியா பின்னர் ஐபிஎல் தொடரின் பொழுதுதான் தன்னுடைய முழுமையான ஃபிட்னஸை எட்டினார். தற்பொழுது மீண்டும் ஒருநாள் தொடரின் ஃபிட்னஸ் காரணமாக ஓய்வு கோரியுள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது. நன்றி.